வணக்கம். இன்னைக்கு நாம மன அழுத்தத்தை குறைக்க குத்தூசி மருத்துவம், அதாவது அக்யூபங்க்சர் எப்படி உதவலாம் கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். நீங்க பகிர்ந்துகிட்ட சில தகவல்கள் அடிப்படையில இத அலச போறோம்.
ஆமா.
இது ஒரு ஆரோக்கியம் சம்பந்தமான தகவல் தொகுப்பு. இந்த பழமையான முறை இப்போதைய மன அழுத்தத்துக்கு எப்படி உதவுதுன்னு புரிஞ்சுக்கிறதா நோக்கம். சரி, ஆரம்பிக்கலாமா?
நிச்சயமா. நீங்க சொன்ன மாதிரி இந்த தகவல்கள் அக்யூபங்க்சரை ஒரு முழுமையான அணுகுமுறையா காட்டுது. இது பாரம்பரிய சீன மருத்துவம், அதாவது டிசிஎம்மோட ஒரு பகுதி.
டிசிஎம்.
ஆமா, ட்ரெடிஷ்னல் சைனீஸ் மெடிசன். இது உடம்புல இருக்கிற ஒரு ஆற்றல் ஓட்டம், சீன்னு சொல்லுவாங்க, அதை சமநிலைப்படுத்துறதுல கவனம் செலுத்துது. உடம்பையும் மனசையும் ஒன்னா பார்க்குற ஒரு முறை இது.
ஓகே, இந்த சீ கொஞ்சம் புதுசா இருக்கு. சரி, முதல்ல அக்யூபங்க்சர்னா என்னன்னு இந்த ஆதாரம் என்ன சொல்லுது? ஊசி குத்துறது தானே?
ஆமா, ஆனா பயப்படுற மாதிரி இல்ல. இது கிட்டத்தட்ட 2500 வருஷம் பழமையான ஒரு சிகிச்சை. உடம்புல சில குறிப்பிட்ட புள்ளிகள்ல ரொம்ப ரொம்ப மெல்லிய ஊசிகளை செலுத்துவாங்க.
மெல்லிய ஊசியா?
ஆமா, நம்ம தலைமுடியை விட மெல்லிய ஊசிகள், சுத்தமான ஊசிகள். இதோட நோக்கம் அந்த சி ஆற்றலோட ஓட்டத்தை சீராக்குறது தான்.
முடியளவுக்கு மெல்லிசா? அப்ப வலிக்காதா? நிறைய பேர் ஊசினாலே பயப்படுவாங்களே.
அதுதான் சுவாரஸ்யமே. பெரும்பாலும் வலிக்காதுன்னு இந்த குறிப்புகள் சொல்லுது. நிஜத்துல நிறைய பேருக்கு அந்த ஊசி போட்டதும் ஒரு மாதிரி இதமா அமைதியா இருக்குமா.
ஓ, அப்படியா? இது கேட்கவே நல்லா இருக்கு. சரி, அப்போ இது மன அழுத்தத்துக்கு எப்படி வேலை செய்யுது? நமக்கும் டென்ஷனுக்கும் இதுக்கும் என்ன நேரடி தொடர்பு?
இது ஒரு நல்ல கேள்வி. நீங்க டென்ஷனா இருக்கும்போது உங்க உடம்புல கார்டிசோல்னு ஒரு ஹார்மோன் ஜாஸ்தியா சுரக்கும். கேள்விப்பட்டிருப்பீங்க இல்லையா?
ஆமா ஆமா, ஸ்ட்ரெஸ் ஹார்மோன்.
அதேதான். அது கொஞ்ச நேரத்துக்கு ஓகே, ஆனா தொடர்ச்சியா அதிகமா இருந்தா பிரச்சனை. இங்கதான் அக்குபஞ்சர் உதவுது.
எப்படி?
இந்த தகவல் படி அக்குபஞ்சர் நம்ம நரம்பு மண்டலத்தை கொஞ்சம் அமைதிப்படுத்தி அந்த கார்டிசோல் உற்பத்தியை குறைக்க உதவுதுன்னு சில ஆய்வுகள் சொல்லுது.
ஆய்வுகளே இருக்கா?
ஆமா, Journal of Endocrinology, Acupuncture in Medicine மாதிரி நல்ல ஜேர்னல்கள்ல வந்த ஆய்வுகள்ல கார்டிசோல் குறையறதையும் பதட்டம், மனச்சோர்வு அறிகுறிகள் நல்லாயிடுறதையும் பார்த்திருக்காங்க.
கார்டிசோல் மட்டும்தானா, இல்ல வேற ஏதாவது பண்ணுமா?
இல்ல, அது மட்டும் இல்ல. கார்டிசோலை குறைக்கிறதோட என்டார்பின்கள், செரட்டோனின்னா நமக்கு நல்ல உணர்வை கொடுக்கிற சில கெமிக்கல்ஸை வெளியிடவும் இது தூண்டுதான்.
ஓ, என்டார்பின்ஸ், செரட்டோனின், அதனாலதான் ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்றாங்களோ?
நிச்சயமா. என்டார்பின் ஒரு மாதிரி நேச்சுரல் பெயின் கில்லர் மாதிரி. செரட்டோனின் உங்க மூட சரி பண்ணும். அதனால தான் செஷன் முடிஞ்சதும் பல பேர் ரொம்ப ரிலாக்ஸ்டா உணர்றாங்க. உங்க உடம்புக்கும் மனசுக்கும் ஒரு ரீசெட் பட்டன் அழுத்தின மாதிரி.
வாவ், இது கேட்க நல்லா இருக்கு. சரி, இப்ப நீங்க ஒரு அக்யூபங்க்சர் செஷனுக்கு போறீங்கன்னு வச்சுக்கலாம். அங்க என்ன நடக்கும்? என்ன எதிர்பார்க்கலாம்?
முதல்ல கண்டிப்பா லைசென்ஸ் இருக்கிற ஒரு நிபுணரை பார்க்கணும். அது ரொம்ப முக்கியம். அவங்க உங்ககிட்ட உங்க உடல்நிலை, மன அழுத்தம், தூக்கம், சாப்பாடு பத்தி எல்லாம் விரிவா கேட்பாங்க.
சரி.
அப்புறம் நீங்க வசதியா படுத்துக்கும் போது உங்க காது, மணிக்கட்டு, பாதம், முதுகு இந்த மாதிரி சில இடங்கள்ல அந்த மெல்லிய ஊசிகளை போடுவாங்க.
எவ்வளவு நேரம் இருக்கும் அந்த ஊசி?
ஊசி உடம்புல ஒரு 20ல இருந்து 30 நிமிஷம் வரைக்கும் இருக்கலாம். மொத்த செஷனே ஒரு 30ல இருந்து 60 நிமிஷம் வரையும் ஆகலாம்.
அந்த நேரத்துல நம்ம என்ன பண்ணணும்?
நீங்க சும்மா ரிலாக்ஸ்டா படுத்திருந்தா போதும். சிலர் நல்லா தூங்கிடுவாங்க கூட. இந்த தகவல் சொல்ற மாதிரி சிலருக்கு முதல் செஷன்லயே கொஞ்சம் நல்ல மாற்றம் தெரிய ஆரம்பிக்குமா.
ஆனா எல்லாருக்கும் உடனே தெரியுமா?
இல்ல, அது ஆளுக்கு ஏத்த மாதிரி மாறும். நல்ல பலன் தெரிய கொஞ்சம் பொறுமையும் தொடர்ச்சியான அமர்வுகளும் தேவைப்படலாம்.
அப்போ நீண்டகால பலனுக்கு என்ன செய்யணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது?
ஆமா, முதல்ல சொன்ன மாதிரி லைசன்ஸ் இருக்கிற நிபுணரை தேடணும். ரெண்டாவது, தொடர்ச்சியா செஷன்ஸ் எடுத்துக்கிறது. ஆரம்பத்துல வாரம் ஒரு முறை, அப்புறம் தேவைப்பட்ட இடைவெளியை கூட்டிக்கலாம்.
வேற ஏதாவது?
இன்னொன்னு, இதோட சேர்த்து தியானம், யோகா மாதிரி வேற மன அழுத்தத்தை குறைக்கிற பயிற்சிகளையும் செஞ்சா இன்னும் நல்லா இருக்கும்னு சொல்றாங்க. இது ஒரு மேஜிக் மாதிரி உடனே வேலை செய்யாது. இது உங்க உடம்போட நீங்க மறுபடியும் கனெக்ட் பண்ணவும் ஒரு சமநிலையை கொண்டு வரவும் உதவுற ஒரு கருவி.
சரி, ஒரு கருவி மாதிரி வாழ்க்கை முறை மாற்றத்தோட ஒரு பகுதின்னு சொல்லலாம் இல்லையா?
சரியா சொன்னீங்க, அப்படிதான் பார்க்கணும்.
ஓகே. அக்குபங்க்சர் பத்தி சில தப்பான அபிப்பிராயங்களும் இருக்குமே. அது வலிக்கும், இல்ல இது வெறும் மனசு சம்பந்தப்பட்டது, பிளேசிபோ மாதிரி. அதையெல்லாம் பத்தி இந்த ஆதாரம் என்ன சொல்லுது?
ஆமா ஆமா, அந்த தவறான எண்ணங்களையும் இது சரி பண்ணுது. ஒண்ணு, வலிக்குங்கிறது. முன்னாடியே பார்த்தோம், ஊசி ரொம்ப மெல்லிசு, அதனால பெரும்பாலும் வலிக்காது. இத மாதிரி தான் இருக்கும்.
சரி.
ரெண்டாவது, இது வெறும் முதுகு வலிக்கும் மூட்டு வலிக்கும் மட்டும்தான்னு நினைக்கிறாங்க. அதுவும் தப்பு. மன அழுத்தம், பதட்டம், தூக்கமின்மைன்னு மனநலம் சார்ந்த விஷயங்களுக்கும் இது ரொம்ப உதவியா இருக்குன்னு சொல்றாங்க.
மூணாவதா சொன்னீங்களே, பிளேசிபோ.
ஆமா, இது வெறும் மனசை நம்ப வைக்கிற வேலை, பிளேசிபோ விளைவுன்னு சொல்றதும் தப்புன்னு இந்த ஆதாரம் சொல்லுது. ஏன்னா நரம்பு மண்டலம், ஹார்மோன்கள் மேல இதுக்கு உண்மையான அளவிடக்கூடிய விளைவுகள் இருக்குன்னு இப்போ ரிசர்ச் காட்டுது.
ஓஹோ, அப்போ இதுக்கு அறிவியல் ஆதாரமும் இருக்கு.
இருக்கு.
இங்க கொடுத்த தகவல் படி அக்யூபங்க்சர்ங்கிறது மன அழுத்தத்தை குறைக்க உண்மையிலே உதவக்கூடிய ஒரு முறை. இது பழமையானதுனாலும் ஹார்மோன்களை சீராக்க உதவுது, இதமான அனுபவமா இருக்குது.
ஆமா, சுருக்கமா அதுதான். இப்ப நீங்க யோசிக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு.
என்னது?
இந்த பழங்காலத்து முறை நம்மளோட இந்த வேகமான டெக்னாலஜி நிறைஞ்ச உலகத்துல வர்ற புதுவிதமான மன அழுத்தங்களுக்கு எப்படி ஒரு பதிலா இருக்க முடியும்? இது வெறும் அறிகுறிகளை மட்டும் மறைக்குதா, இல்ல உண்மையிலே பிரச்சனையோட ஆணி வேர் வரைக்கும் போய் வேலை செய்யுதா?
நல்ல கேள்வி.
இத பத்தி நீங்க இன்னும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம். இது ஒரு ஆரம்பம்தான்.